ஹலோ மக்களே, பிரபஞ்சத்தின் ஆசிகள் உங்களை அடையட்டும். Sakthi_goodvibes ஆடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் சக்தி. தொடர்ந்து கதைகளை கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அத்தியாயம் 18. தர்மபீடம். மணிப்பல்லவ தீவு. அந்த தீவின் அழகிய கடற்கரையில் வெள்ளை மணல் படுக்கையின் மீது மணிமேகலை இன்னும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். ஓய்வில்லாது அலைப்பாய்கின்ற கடல், காற்றில் ஊசலாடும் மரங்களின் சத்தம், பூந்தோட்டத்தில் விளையாடும் வண்டுகளின் ஓசை எதுவும் அவள் தூக்கத்தை கலைக்கவில்லை. பொழுது விடிந்து சிறிது நேரம் கழித்து அவளுடைய கண்கள் மெல்ல திறந்து கொண்டன. சோம்பலாக எழுந்து உட்கார்ந்தாள். மறுவினாடி அவள் முகம் அதிர்ந்தது. அழகிய கண்கள் படபடத்தன. பதற்றத்தோடு சுற்றிலும் தேட ஆரம்பித்தாள். இது என்ன இடம்? நான் எப்படி இங்கே வந்தேன்? சுதமதி எங்கே? சுதமதி, சுதமதி! கத்தியபடியே மணலில் அங்கும் இங்கும் ஓடினாள் மணிமேகலை. நீ எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறாய் சுதமதி? என்னோடு விளையாடாதே, தயவு செய்து என் கண்முன்னே வந்துவிடு. ஆனால் அவள் எப்படி கெஞ்சிய போதும் யாரும் வரவில்லை. மணிப்பல்லவ தீவு ஆள் அரவமில்லாமல் பறந்து விரிந்து கிடந்தது. இப்போது மணிமேகலை அழ ஆரம்பித்து விட்டாள். ஐயோ, என்னை காணாமல் என் தாய் பதறுவாளே, எனக்கு என்ன ஆயிற்று என்று நினைத்து கவலைப்படுவாளே, நான் இப்போது என்ன செய்வேன் கடவுளே? மணிமேகலை இப்படி கவலையோடு புலம்பிக் கொண்டிருந்த போது அவள் கண்ணெதிரே ஒரு புத்த பீடம் தோன்றியது. பளிங்கினால் செய்யப்பட்ட அந்த பீடம் வட்ட வடிவத்தில் இருந்தது. அதன் மத்தியில் ஒரு சதுரம், அதில் தாமரை வடிவம் செதுக்கப்பட்டிருந்தது. அந்த பீடம் சாதாரணமானது அல்ல. புத்த பெருமான் அமர்ந்த பெருமை அதற்கு உண்டு. முன்பு ஒரு காலத்தில் இந்த தீவுக்கு பக்கத்தில் உள்ள நாக நாட்டை இரண்டு மன்னர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் இந்த பீடத்தின் மீது ஆசை. இது என்னுடையது என்று இருவருமே உரிமை கொண்டாடினார்கள். இப்படி ஒரே பீடத்தை இரண்டு பேர் ஆசைப்பட்டால் என்ன ஆகும்? போர்தான். இந்த பீடத்திற்காக இரண்டு அரசர்களின் படைகளும் கடுமையாக மோதிக்கொண்டார்கள். இந்த சண்டையில் ஏகப்பட்ட உயிர்கள் பலியாயின. இதை பார்த்த புத்த பெருமான் மிகவும் வருந்தினார். தயவு செய்து உங்களுடைய சண்டையை நிறுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதை எப்படி நிறுத்த முடியும்? இந்த பீடம் எனக்கு சொந்தமாகும் வரை விடமாட்டேன் என்றான் முதல் அரசன். வாய்ப்பே இல்லை, இந்த பீடம் எனக்கு தான். அதை வாள் முனையில் நிரூபிப்பேன் என்றான் இரண்டாவது அரசன்.
இந்த பீடம் உங்கள் இருவருக்கும் சொந்தமல்ல என்றார் புத்தர். தானே அந்த பீடத்தின் மீது உட்கார்ந்து தர்ம நெறிகளை போதிக்க ஆரம்பித்தார். புத்தர் அமர்ந்த இந்த பீடத்திற்கு இன்னொரு சிறப்பு உண்டு. அதை யார் காண்கிறார்களோ அவருடைய முற்பிறவியை பற்றி தெளிவாக சொல்லிவிடும். ஆகவே அந்த பீடத்திற்கு பக்கத்தில் இருந்த மலர்கள் மிக சிறந்த மலர்களை அதன் மீது தூவி போற்றின. பறவைகளும் விலங்குகளும் அதை நெருங்கி தொந்தரவு செய்யாமல் மரியாதையான தூரத்தில் தள்ளி நின்றிருந்தன. மணிமேகலை இதையெல்லாம் அதிசயமாக பார்த்தாள். அவளுடைய கைகள் தானாக குவிந்தன. பீடத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்கினாள். கீழே விழுந்து கும்பிட்டாள். மறுவினாடி அவளுடைய பழைய பிறவி கதைகள் அவளுக்கு தோன்ற ஆரம்பித்தன. அத்தியாயம் 19. ராகுலன் கதை. முற்பிறவியில் என் பெயர் லக்ஷ்மி. என் தந்தை அசோதர நாட்டை ஆட்சி செய்த ரவிவர்மன். என் தாய் அமுதபதி. பெற்றோர் எனக்கு ஒரு நல்ல மணமகனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைத்தார்கள். என் கணவர் பெயர் ராகுலன். அத்திபதி நாட்டை ஆட்சி செய்த சீதரன் நிலபதி தம்பதியரின் மகன். என்னுடைய கணவர் அன்பானவர், அழகானவர். என்னை பரிவோடு கவனித்து கொண்டார். நான் வாய் திறக்காமலேயே என் மனதை புரிந்து கொண்டார். எதை நினைத்தாலும் அது என் காலடியில் வந்து விழுந்தது. மண்ணில் சொர்க்கத்தை அனுபவிக்கிறவளாக ஆனேன். ஒரு நாள் நானும் என் கணவரும் பிரம்மதர்மன் என்கின்ற ஒரு பெரும் முனிவரை தரிசிக்க விரும்பினோம். அவர் அப்போது காயங்கரை என்கின்ற ஆற்றங்கரையில் தங்கியிருந்தார். இந்த பிரம்மதர்மன் சாதாரண முனிவர் அல்ல. வருங்காலத்தை கச்சிதமாக கணித்து கூறக்கூடிய திறமைசாலி. முனிவர் பிரம்மதர்மனின் சொந்த நாடு காந்தாரத்தில் உள்ள பூர்வதேயம். அதை ஆட்சி செய்த மன்னன் பெயர் அத்திபதி. அந்த அத்திபதியின் மைத்துனர்தான் இந்த பிரம்மதர்மன். ஒரு நாள் பிரம்மதர்மன் அத்திபதியை சந்திக்க சென்றார். மன்னா, இன்றையிலிருந்து 7வது நாள் இங்கே பூபுகம் வரப்போகிறது என்றார். அவ்வளவுதான். நிலம் நடுங்குவதற்கு முன்னால் அரசன் அத்திபதி நடுங்கிவிட்டான். நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு கதறினான். இனிமேல் நான் செய்யக்கூடியது எதுவும் இல்லை என்றார் பிரம்மதர்மன். உடனடியாக உன் நாட்டு மக்கள், பசுக்கள், மற்ற விலங்குகளை அழைத்து கொண்டு இங்கிருந்து வெளியேறிவிடு. முனிவரின் வாக்கு பொய்யாகாது என்பதை புரிந்து கொண்ட அத்திபதி தன்னுடைய நாட்டு மக்களுக்கு ஒரு அவசர கட்டளை பிறப்பித்தான். எல்லோரும் வேகமாக அங்கிருந்து வெளியேறி வேறோர் இடத்தில் தங்கிக் கொண்டார்கள். சரியாக 7வது நாள் முன்பு இருந்த நகரத்தை பூகம்பம் தாக்கியது. ஒட்டுமொத்த ஊரும் இருந்த சுவடு தெரியாமல் அழிந்து போனது. அதை பார்த்து கலங்கிய அத்திபதியும் மற்ற மக்களும் பிரம்மதர்மனின் காலில் விழுந்து போற்றினார்கள். உங்களால் தான் நாங்கள் உயிர் பிழைத்தோம் என்று விம்மினார்கள். அதன் பிறகு பிரம்மதர்மன் உலக மக்களுக்கெல்லாம் நல்ல அறங்களை சொல்லிக்கொண்டு சமூக சேவையில் ஈடுபட்டிருந்தார். நானும் என் கணவரும் காயங்கரை சென்று அவரை தரிசித்தோம், வணங்கி வழிபட்டோம். மா முனிவரே, உங்களிடம் ஒரு விண்ணப்பம். சொல் ராகுலா, என்ன வேண்டும்? உங்களுக்கு உணவு வழங்குகின்ற பாக்கியம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் என் கணவர். சரி என்று சம்மதித்தார் பிரம்மதர்மன். நாளை காலை நான் உங்கள் இல்லத்திற்கு வருகிறேன் என்றார். எனக்கும் என் கணவருக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி. அப்பேற்பட்ட மாமுனிவருக்கு அன்னமிட்டு அருள் பெறப்போகும் சந்தோஷத்தில் பிரமாதமான விருந்து சாப்பாட்டிற்கு ஏற்பாடு செய்தோம். மறுநாள் காலை எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பரபரப்பு. ஒரு பக்கம் காய்கள் நறுக்கப்பட்டன, இன்னொரு பக்கம் சாப்பாடு தயாராகி கொண்டிருந்தது, வேறொரு பக்கம் பதார்த்தங்கள் தயாராகி கொண்டிருந்தன. சமையல்காரர்கள் பாத்திரத்துடன் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கையில் சாப்பாடு பாத்திரத்துடன் விரைந்து வந்த ஒரு சமையல்காரர் கால் தடுக்கி கீழே விழுந்தார். அவர் கொண்டு வந்த பாத்திரமும் விழுந்து அதிலிருந்து உணவு சிதறியது. உடனே என் கணவருக்கு அளவில்லாத ஆத்திரம் வந்துவிட்டது. முனிவருக்காக சமைத்து வைத்திருந்த உணவை இப்படி கீழே கொட்டி வீணாக்கி விட்டாயே, இப்போது முனிவர் இங்கே வந்தால் நாங்கள் அவருக்கு என்ன பதில் சொல்வோம் என்று கோபப்பட்டார். அதோடு நின்றிருந்தால் பரவாயில்லையே, அவர் சட்டென்று தன்னுடைய வாளை உருவி எடுத்து அந்த சமையல்காரரை வெட்டி வீழ்த்திவிட்டார். ஒரு வினாடி கோபம், ஒரு உயிர் பலியாகிவிட்டது. அந்த பாவம் என் கணவரின் மீது விழுந்து விட்டது. அப்போதும் எங்களுக்கு நாங்கள் செய்த தவறு புரிந்திருக்கவில்லை. பிரம்மதர்மன் தான் அதையும் விளக்கிச் சொன்னார். பெண்ணே, நான் உனக்கு ஒரு கெட்ட செய்தி சொல்லப் போகிறேன். மனதை திடப்படுத்தி கொண்டு கேள். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனாலும் அவர் சொல்வதை கேட்க தயாரானேன். லக்ஷ்மி, உன் கணவன் ராகுலன் செய்தது பெரும் பாவம். இன்னும் 16 நாளில் அவன் இறந்து விடுவான் என்றார் அந்த முனிவர். என்னால் அந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இந்த முனிவர் எது சொன்னாலும் அப்படியே நடந்துவிடுமே. பக்கத்தில் நின்றிருந்த என் கணவரை பயத்தோடு பற்றி கொண்டேன். முனிவர் தொடர்ந்து பேசினார். உன் கணவன் இறந்தவுடன் அந்த துயரம் தாங்காமல் நீயும் இறந்து விடுவாய். அதன் பிறகு அடுத்த பிறவியில் பூம்புகார் நகரத்தில் சென்று பிறப்பாய் என்றார்.
புகார் நகரத்தில் உனக்கு ஒரு பெரிய துன்பம் வரும். அப்போது மணிமேகலா தெய்வம் தோன்றி உன்னை காப்பாற்றும். உன்னை எடுத்து சென்று ஒரு தீவில் ஒளித்து வைக்கும். அந்த தீவில் புத்தர் உட்கார்ந்து அறமுரைத்த ஒரு பீடம் இருக்கிறது. நீ அந்த பீடத்தை கண்டு வணங்கி உன்னுடைய முந்தைய பிறவியை பற்றி தெரிந்து கொள்வாய். நான் பதற்றத்தோடு கேட்டேன், அப்படியானால் என் கணவர் ராகுலன் அவருடைய அடுத்த பிறவியை பற்றியும் தயவு செய்து கூறுங்கள். அதை நான் சொல்ல முடியாது என்றார் அந்த முனிவர். அடுத்த பிறப்பில் உன்னை காப்பாற்றப் போகும் அந்த மணிமேகலா தெய்வம்தான் உனக்கு ராகுலனை பற்றி தகவல் சொல்லும். கவலைப்படாதே. 16 நாள் கழித்து அவர் சொன்னதெல்லாம் அப்படியே நடந்தது. என் கணவர் ராகுலன் இறந்தார். அவரோடு நானும் உயிர் துறந்தேன். அதன் பிறகு இப்போது இந்த பூம்புகார் நகரில் நான் மணிமேகலையாக பிறந்திருக்கின்றேன். மணிமேகலா தெய்வத்தால் காப்பாற்றப்பட்டு மணிப்பல்லவ தீவிற்கு வந்திருக்கிறேன். புத்த பீடத்தை பார்த்து என்னுடைய முந்தைய பிறவியை தெரிந்து கொண்டேன். ஆனால் என் முற்பிறவி கணவர் ராகுலன் இப்போது எங்கே? அவர் எந்த ஊரில் யாராக பிறந்திருக்கிறார்? அந்த தகவலை மணிமேகலா தெய்வம்தான் எனக்கு சொல்ல வேண்டும். எங்கே அந்த தெய்வம்? எங்கே? எங்கே?